ஜனவரி 8, 2024 கோவா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஹோட்டலில் இருந்து கால் வருது. எங்கள் ஹோட்டலில் ஒரு லேடி தங்கிட்டு போன ரூமை க்ளீன் பண்ணும்போது அங்கே ரத்தக்கரை இருக்குது, நீங்கள் வந்து பார்க்க முடியுமான்னு. அந்த ஹோட்டல் ரூமில் யார் தங்கினது, அங்கே ரத்தக்கரை எப்படி வந்தது, ஹோட்டலுக்கு போன போலீஸுக்கு காத்திருந்த அதிர்ச்சி என்னன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுச்சானா சேத் இவங்களுக்கு 39 வயது, வெஸ்ட் பெங்காலை சேர்ந்தவங்க. ஹார்வர்ட் யூனிவர்சிட்டியில் டேட்டா சயின்டிஸ்ட், கொல்கத்தா யூனிவர்சிட்டியில் எம்எஸ்சி ஃபிசிக்ஸ், ஆஸ்ட்ரோஃபிசிக்ஸ், சான்ஸ்கிரிட்டில் முதுகலை பட்டமும் முடிச்சிருக்காங்க. 2020 பெங்களூரில் மைண்ட்ஃபுல் என்ற ஏஐ கம்பெனியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. 2021 ஏஐ எத்திக்ஸ் லிஸ்ட்டில் சிறந்த 100 பெண்களில் இவங்களும் ஒருத்தராக இருந்திருக்காங்க. இவ்வளவு படிப்பு படித்தவங்க ஒரு கம்பெனியோட சிஇஓவான சுச்சானா சேத்துக்கு 2010 கேரளாவை சேர்ந்த வெங்கட்ராமன் என்பவரோட மேரேஜ் நடந்திருக்கு. 2019 ஒரு மகன் பிறந்திருக்கான். 2022 ஹஸ்பண்டோட ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக டிவோர்ஸ் ஆகியிருக்கு. அப்புறம் வெங்கட்ராமன் இந்தோனேஷியா போய் அங்கே வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. மேரேஜ் ஆகி ரொம்ப வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்ததால 4 வயசு பையன் மேலே வெங்கட்ராமனும் சரி சுச்சானா சேத்தும் ரொம்ப பாசமாக இருந்திருக்காங்க. டிவோர்ஸ்க்கு அப்புறம் பையன் அம்மா கிட்ட இருந்திருக்கான். வெங்கட்ராமன் தன் பையனை பார்க்கறதுக்கு கோர்ட்டில் அனுமதி கேட்டிருக்காரு. 2023 கோர்ட்டில் வெங்கட்ராமன் தன் 4 வயது பையனை வாரத்தில் ஒரு நாள் மட்டும், அதாவது சண்டே மட்டும் பார்க்கலான்னு அனுமதி கொடுக்கப்படுது. வெங்கட்ராமன் வீடியோ கால் மூலம் பையன்கிட்ட பேசிட்டு இருந்திருக்காரு. இந்த நிலையில தான் ஜனவரி 6 சுச்சானா தன் பையனோட கோவாக்கு போயிருக்காங்க. அங்கே ஒரு ஹோட்டலில் ஸ்டே பண்ணியிருக்காங்க. ஜனவரி 7 நைட்டு ஒரு 11 மணிக்கு ரிசப்ஷனுக்கு ஃபோன் பண்ணி நான் பெங்களூர் போகணும், எனக்கு ஒரு டாக்ஸி அரேஞ்ச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஹோட்டலில் இருந்த ஸ்டாஃப்ஸ் கோவா டு பெங்களூர் 600 கிலோமீட்டர் இருக்கும், டாக்ஸியில் போனால் 30,000 செலவாகும், அதுக்கு நீங்கள் ஃப்ளைட்டில் போயிடலாம், ஒரு 3000 4000 தான் செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு சுச்சானா இல்லை எனக்கு டாக்ஸி தான் வேணும்னு கேட்டிருக்காங்க. 12:30 மணிக்கு ஹோட்டலில் டாக்ஸி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அங்கே செக் அவுட் பண்ணும்போது அவங்க பையன் அப்போ இல்லை. ரிசப்ஷனில் பையன் எங்கன்னு கேட்டதுக்கு ஃப்ரெண்டு வீட்டில் விட்டுருக்கன்னு சொல்ல ஹோட்டல் ஸ்டாஃப்ஸ்க்கு லைட்டாக சந்தேகம் வர ஆரம்பிக்குது. ஏன்னா அவங்க வெளியே எங்கேயும் போல, ரூமில் தான் இருந்திருக்காங்க. அப்புறம் எப்படி ஃப்ரெண்டு வீட்டில் பையனை விட முடியும்னு. டாக்ஸி டிரைவர் லக்கேஜை ஏற்றும் போது ஒரு லக்கேஜ் மட்டும் ரொம்ப வெயிட்டாக இருக்கிற மாதிரி, ஏதோ தப்பாக இருக்கிற மாதிரி தெரிய வர டிரைவர் சுச்சனா கிட்ட கேட்க இதெல்லாம் என்னுடைய திங்ஸ் தான் சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே ஹோட்டல் ஸ்டாஃப்ஸ்க்கு ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சுச்சானா கிளம்புனதுக்கப்புறம் மறுநாள், அதாவது ஜனவரி 8 அவங்க ரூமை க்ளீன் பண்ண ஹவுஸ் கீப்பிங் ஆளுங்க போயிருக்காங்க. அப்போ ரூமில் இருந்த டவலில் ரத்தக்கரை இருந்திருக்கு. உடனே அவங்க போலீஸுக்கு இன்ஃபார்ம் பண்ண போலீஸ் வந்து ரூமை பார்க்குறாங்க, சிசிடிவி கேமரா எல்லாம் செக் பண்ணுறாங்க. அப்போ சுச்சானா வரும்போது இருந்த பையன் அவங்க போகும்போது இல்லை. உடனே ஹோட்டலில் இருந்து டாக்ஸி டிரைவர் நம்பரை வாங்கி ஃபோன் பண்ணுறாங்க. இப்போ வண்டி எங்கே போயிட்டு இருக்குன்னு டிரைவர் கிட்ட கேட்க கர்நாடகா சித்ரதுர்கா பகுதியில் இருக்கும்னு சொல்லியிருக்காரு. போலீஸ் ஃபோனை சுச்சானா கிட்ட கொடுக்க சொல்கிறாங்க. உங்கள் பையன் எங்கன்னு போலீஸ் கேட்க கோவாவில் ஃப்ரெண்டு வீட்டில் விட்டுருக்கேன்னு சொல்ல போலீஸ் ஃப்ரெண்டு வீட்டு அட்ரஸை கேட்குறாங்க. சுச்சானாவும் கொடுத்துருக்காங்க. அடுத்து போலீஸ் டிரைவர்கிட்ட அவங்க பதட்டமாக இருக்காங்களான்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் அப்படியெல்லாம் இல்லை, அவங்க நார்மலாக தான் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காரு. டிரைவரும் போலீஸும் என்ன பேசிக்கிறாங்கன்னு சுச்சானாவுக்கு தெரியல. ஏன்னா அவங்க கோவாவோட கொங்கணி மொழியில் பேசிகிட்டு இருக்காங்க. உடனே போலீஸ் ஃப்ரெண்டு வீட்டு அட்ரஸை சர்ச் பண்ணும்போது அது ஃபேக்குன்னு தெரிய வருது. உடனே போலீஸ் டாக்ஸி டிரைவருக்கு திரும்பவும் ஃபோன் பண்ணி பக்கத்தில் இருக்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு உடனே போக சொல்கிறாங்க. டிரைவரும் சித்ரதுர்கா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாரு. அங்கே ரெடியாக இருந்த போலீஸ் கார் டிக்கியில் இருந்த லக்கேஜை சர்ச் பண்ண ஒரு சூட்கேஸில் சுச்சானாவோட 4 வயது பையன் இறந்த நிலையில் இருந்திருக்கான். இதை பார்த்த போலீஸ் ரொம்ப அதிர்ச்சி ஆகியிருக்காங்க. சுச்சானா கிட்ட விசாரிக்கும் போது நான் ஏதும் பண்ணலை, அவன் தூங்கிட்டு இருக்கும்போதே இறந்துட்டான்னு முன்னுக்கு முரணான ரீசன் எல்லாம் சொல்லியிருக்காங்க. உடனே பையனோட அப்பாவுக்கு தகவல் சொல்லப்பட்டிருக்கு. பையனோட அட்டாப்சி ரிப்போர்ட்ல மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்திருக்கான்னு தெரிய வருது. போலீஸ் ஹோட்டல் ரூமை செக் பண்ணும்போது 2 காஃப் சிரப்பு பாட்டில் காலியாக கிடந்திருக்கு. ஒன்று சுச்சானா வரும்போதே எடுத்துட்டு வந்தது, இன்னொரு பாட்டில் பையனுக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹோட்டல் ஸ்டாஃப்ஸை வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க. பையனுக்கு ஓவர் டோஸ் கொடுத்து தலையணை வச்சு அழுத்திருக்காங்க. பையனை கொன்னுட்டு தானும் இறந்துடணும்னு கையை கட் பண்ணியிருக்காங்க. அப்பதான் அந்த டவலில் ரத்தக்கரை ஏற்பட்டிருக்கு. என்ன நினச்சாங்களோ தெரியல, நம்ம இந்த மாதிரி சூசைட் பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணாங்களாம். இதுக்கெல்லாம் காரணம் தன் பையன் ஹஸ்பண்டோட பேசுறது சுச்சானாவுக்கு பிடிக்கல. இந்தோனேஷியாவில இருந்து வெங்கட்ராமன் வந்து பையனுக்கு செய்ய வேண்டிய சடங்குகளை செஞ்சிருக்காரு. ஒரு கம்பெனியோட சிஇஓ தன் பையனை கொன்று சூட்கேஸில் அடைச்சி கோவாவிலிருந்து கார் மூலமாக பெங்களூர் வந்தது எல்லாரையும் அதிர்ச்சி அடைய வச்சது. ஓகே வியூவர்ஸ், அடுத்த வீடியோவில் வேறு ஒரு டாப்பிக்கோட பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.